சற்று முன் மாநில பதவியில் மாற்றம், Annamalai ஓய்வின் பின்னணி, திடீரென தமிழிசை டெல்லி கிளம்பியது ஏன்? அதாவது நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடன் பாஜக ஆட்சி அமைத்துள்ளது. இந்த நிலையில் கடந்த முறை மக்களவைத் தேர்தலில் தனி பெரும்பான்மை பெற்ற இடங்களில் இந்த முறை ஒரு எம்பி கூட வர முடியாத சூழல் நிலவியது. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக உடனான கூட்டணியில் ஒரு இடத்தையாவது பிடித்தது. ஆனால் இந்த முறை கூட்டணி முடிந்த நிலையில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு செல்லப்பட்டதுடன் ஒரு எம்பி கூட தேர்வாக முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இது குறித்து அதிமுக பாஜக என பலரும் கண்டனம் தெரிவித்து வந்தார்கள். குறிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி முடிவுக்கு Annamalai தான் காரணம் என்றும் விமர்சனம் வைத்தனர். அந்த வகையில் பாஜக கட்சியின் மூத்த தலைவர் tamilisai soundararajan அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள Annamalai விரும்பவில்லை. அப்படி கூட்டணி வைத்திருந்தால் வெற்றி பெற்றிருக்க முடியும் என பகிரங்க கருத்தையும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து Annamalai க்கு ஆதரவளித்து வந்த திருச்சி சூர்யா உள்ளிட்டோர் தமிழிசையை கடுமையாக வசை பாடினார்கள். இதனால் அவர் பாஜக கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட தமிழிசையை மத்திய அமைச்சர் amitsha அழைத்து எச்சரிக்கை விடுத்த வீடியோவும் அதிகளவில் வைரலானது. இது குறித்து தமிழிசையிடம் கேள்வி எழுப்பிய பொழுது அவர் என்னை எதுவும் எச்சரிக்கவில்லை என பதிலளிக்க முடியாமல் அதனை தட்டி கழித்தார் தமிழிசை. அதேபோல் இதன் பேச்சு முடிவதற்குள்ளேயே Annamalai திடீரென்று தமிழிசை வீட்டிற்கு சென்று சமாதானம் பேசி வந்தார். இது அனைத்தும் கட்சிக்குள் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. இந்த பேச்சுவார்த்தையால் Annamalai மற்றும் தமிழிசைக்கு இடையேயான வார்த்தை போரானது முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில்தான் திடீரென்று tamilisai soundararajan அவர்கள் டெல்லிக்கு சென்று amitsha வை சந்தித்து பேசியுள்ளார். மேலும் இதில் தமிழக பாஜக மாநில தலைவர் பதவி மாற்றம் குறித்து பேச்சுவார்த்தை நடந்ததாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதேபோல் பாஜக தனி பெரும்பான்மையுடன் தமிழகத்தில் கால் பதிக்க முடியாது என்பதை உணர்ந்து அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்புள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் தமிழிசை அவர்கள் எடப்பாடியை ரகசியமாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அதற்கு அவர் Annamalai யை பாஜகவிலிருந்து நீக்கினால் மட்டுமே அதிமுக பாஜகவுடன் உறுதியாக கூட்டணி சேரும் என்று உத்தரவாதம் கொடுத்ததாகவும் அதன் பேரிலேயே tamilisai soundararajan அவர்கள் டெல்லி சென்று amitsha வை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறார். Annamalai நீக்கம் குறித்து amitsha வும் சம்மதம் தெரிவித்ததாகவும் விரைவில் Annamalai ராஜினாமா செய்யப்படுவார் அல்லது தமிழக பாஜக தலைவராக tamilisai soundararajan அவர்களை நியமிப்பதற்கான ஆலோசனைகளும் தற்போது நடைபெற்று வருவதாகவும் மேலும் Annamalai சிறிது காலம் ஓய்வு பெறுவார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதன் பேரிலேயே தமிழிசை அவர்கள் amitsha வை நேரில் சந்தித்து பேசியிருப்பது பாஜக வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.